OnePlus Buds Pro three உங்களுடைய flagship audio product. OnePlus Buds Pro டூவே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆடியோ ப்ராடக்டாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ இந்த oneplus buds pro three எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் அந்த oneplus buds pro three box packaging. பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்ட்னுடைய இயர் பட்ஸோட டிசைன் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிகிற மாதிரி ரெண்டு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹைரஸ் ஆடியோக்கான சப்போர்ட் இதில் இருக்குது, ப்ளஸ் எல்ஹெச்டிசிக்கான சப்போர்ட் இதில் இருக்குது அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. பாக்ஸுடைய பின்புறத்தில் பல விவரங்கள் இருக்குது. இதோடைய கலர் பார்த்தீங்க, நம்மக்கிட்ட வந்த வேரியண்ட்டுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா மிட் நைட் ஆப்பஸ் அப்படிங்கிறது இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பாக்ஸை திறந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸ் திறந்த உடனே உள்ளுக்குள்ள ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே ரெட் கேபிள் கிளப்புக்கான மெம்பர்ஷிப் ப்ளஸ் இந்த ப்ராடக்ட்னுடைய யூசர் கைடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ஜிங் கேஸ் இருக்குது. இந்த சார்ஜிங் கேஸுக்குள்ளே இந்த இயர்பட்ஸை வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இரண்டு குட்டி பாக்ஸ் இருக்குது. ஒரு பாக்ஸுக்குள்ளே U S B type A to type C charging cable, அதுக்கப்புறமா இன்னொரு பாக்ஸுக்குள்ளே மூணு எக்ஸ்ட்ரா சைஸில் இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. நாலாவது இயர் டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ஜிங் கேஸுக்குள்ளே வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த சார்ஜிங் கேஸோடைய டிசைன்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். இந்த சார்ஜிங் கேஸோட டிசைன் ஒரு பெபிள் வடிவத்தில் பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்குது. பட் இதில் எக்ஸ்ட்ரா புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ஒரு லெதர் ஃபினிஷிங்கில் இருக்குது. லெதர், ரியல் லெதர்லாம் கிடையாது. பட் இதோடைய பிளாஸ்டிக் தான். இந்த பிளாஸ்டிக்கே வந்து உங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷனில் வந்து ஒரு டெக்ஸ்டர், லெதர் டெக்ஸ்டர் கொடுத்துருக்காங்க. சைட்ஸ்ல எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு மேட் ஃபினிஷிங் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு கையில் நம்ம பிடிச்சி யூஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு கிரிப் உங்களுக்கு கொடுக்குது. அதே நேரத்தில் ஹெவியாகவும் இருக்குது. ஸோ இந்த ஹெவினஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குது. கீழ் புறத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டைப் சிக்கான கேபிள் ஒன்று டைப் சிக்கான ஒரு போர்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு எல்இடி இண்டிகேட்டர் சார்ஜ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற காமிக்கிறதுக்காக ஒரு எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. பின்புறத்தில் co created with Dyn Audio அப்படிங்கிறது அவங்க போட்டிருக்காங்க. ஸோ டைன் ஆடியோவோட சேர்ந்து இந்த ப்ராடக்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒன் ப்ளஸ் உடைய பிராண்டிங் இருக்குது. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேரிங் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. டூயல் டிவைஸ்க்கான பேரிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். திறந்த உடனே உள்ளுக்குள்ள ஒரு குட்டி எல்இடி லைட் இருக்குது. ஸோ இந்த எல்இடி லைட் வந்து உங்களுக்கு பேட்டரி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. கேஸ் நம்ம திறந்த உடனே இந்த பட்ஸ்லயே பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது எது லெஃப்ட் எது ரைட் அப்படிங்கிறத கிளியராக இன்ஸ்கிரிப்ஷனில் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கேஸுடைய மேக்னெட்டிக் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன நீங்கள் ஷேக் பண்ணாலும் கண்டிப்பாக இது கீழே விழுகாது. இந்த இடத்துல ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து டிசைன்லாம் கிடையாது, ஒரு பிளாஸ்டிக் பேப்பர். இந்த பிளாஸ்டிக் பேப்பர் நம்ம ஆக்சுவலாக எடுத்துடலாம். பட் இந்த பிளாக்ல இந்த ரெட் கலருடைய ஆக்சன்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை நான் விட்டு வச்சிருக்கேன். ஸோ இப்போ இந்த சார்ஜிங் கேஸுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பட்ஸோடைய டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆல்ரைட், இந்த இயர் பட்ஸோட டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பின்புறத்தில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரோம் கிளாசி ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காதுக்குள்ளே போகிற இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு இருக்குது. ஈஸியாக க்ளீன் பண்ணுற மாதிரியான டிசைனாக தான் இருக்குது. ஒவ்வொரு இயர் பட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மூணு மைக் கொடுத்துருக்காங்க. இன் இயர் வேர் டிடெக்ஷனுக்கான சென்சர்ஸும் உங்களுக்கு இருக்குது. இதோடைய எல்லா கண்ட்ரோல்ஸுமே பார்த்தீங்கன்னா squeeze controls, single squeeze, double squeeze, triple squeeze, long squeeze, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவீஸ் கண்ட்ரோல். அது இல்லாத இங்கே இங்கே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வால்யூம் முதற்கொண்டு இதில் இருக்குது. இதை நீங்கள் ஸ்வைப் பண்ணீங்க அப்படின்னா வால்யூம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், ஸ்வைப் டவுன் பண்ணால் வால்யூம் டிக்ரீஸ் ஆகும். ஸோ உங்ககிட்ட ஒன் ப்ளஸ் மொபைல் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆப்லாம் தேவை கிடையாது. ப்ளூடூத் செட்டிங்ஸ்லேயே போய் பார்த்தீங்க அப்படின்னா இயர்போர்ட் இயர்பட்ஸ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே எல்லா ஃபங்க்ஷனாலிட்டிஸும் இருக்கும். உங்ககிட்ட ஒன் ப்ளஸ் மொபைல் ஃபோன் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இது ஒன் ப்ளஸ் ஆர் டிவைஸாக இருக்கட்டும், இல்லை எனி அதர் ஆண்ட்ராய்ட் டிவைஸாக இருக்கட்டும், இல்லை ஐஓஎஸ் டிவைஸாக இருக்கட்டும், எல்லாத்தோடையும் இது கம்பேட்டபிளாக இருக்கும். அதுக்கு வந்து ஹே மெலடி டேப் அப்படிங்கிற அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்பில் உங்களுக்கு எல்லா கண்ட்ரோல்ஸும் இதே கண்ட்ரோல்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். பேட்டரி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நாய்ஸ் கண்ட்ரோல்ஸ், நாய்ஸ் லெவல்ஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஹையாக வேணுமா இல்லை ஆட்டோமேட்டிக்காக வேணுமா, லோ, மாடரேட் எப்படி வேணுமா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். டிரான்ஸ்பரன்சி மோட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஈக்குவலைசர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஃபால்ட்டான ஈக்குவலைசர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது தவிர உங்களுக்கு கஸ்டம் ஈக்குவலைசர் கூட சிக்ஸ் பேண்ட் ஈக்குவலைசர் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு அதுக்கு ஒரு நேம் நீங்கள் கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா பேஸ் வேணும் அப்படின்னா பேஸ் வேவை நீங்கள் தாராளமாக நீங்கள் இப்படி இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஹைரஸ் ஆடியோ வேணும் அப்படின்னா அதை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். கோல்டன் சவுண்டுக்கான சப்போர்ட் இருக்குது. ஸ்பேஷியல் ஆடியோக்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஷியல் ஆடியோவில் ஸ்பேஷியல் ஃபிக்ஸடே வச்சு நம்ம கேட்டால் கூடவே நல்ல ஒரு வைடான சவுண்ட் ஸ்டேஜிங் உங்களுக்கு கிடைக்குது. இந்த இயர்ஃபோன்ஸ் நீங்கள் காதில் நீங்கள் கேட்டுக்கிறப்போ அவங்களுடைய ஹெல்த் எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். அதில் ஜென் மோட் இருக்குது. இதில் வந்து ஜென் மோடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் நாய்ஸ் வந்து உங்களுக்கு என்ன விதமான ஒயிட் நாய்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா இல்லை வேறு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா தாராளமாக இதை நீங்கள் போட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். இயர்பட்ஸ் கண்ட்ரோலில் ஒவ்வொரு ஏற்கனவே சொன்ன மாதிரி single squeeze, double squeeze, triple squeeze, long squeeze, swipe to square swipe பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபங்க்ஷனை எனேபிள் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டூயல் கனெக்ஷனுக்கான சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. இயர்பட்ஸ் ஒழுங்காக ஃபிட்டாக இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இயர்பட்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு கேமரா ரிலேட்டட் ஆப்ஷன்ஸ், உங்களுக்கு கேமரா கண்ட்ரோல் கூட நீங்கள் இந்த இயர்ஃபோன்ஸ் நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். எல்ஹெச்டிசிக்கான சப்போர்ட் ஹெச்டி ஆடியோவில் உங்களுக்கு நீங்கள் தாராளமாக ஹைரஸ் ஆடியோ நீங்கள் இதை கேட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஏஏசி எஸ்பிசி தவிர எல்ஹெச்டிசி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோக்கான சப்போர்ட் இதில் இருக்குது. இப்போது சவுண்டு குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேஸ்னுடைய எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக நீங்கள் என்ஜாயபிள் பேஸ் நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். நல்ல ஒரு டீப்பான பஞ்சி ரிச் பேஸ் இதில் கண்டிப்பாக கிடைக்குது. சவுண்ட் ஸ்டேஜிங் ஒய்டாக இருக்குது. பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அடித்து அப்படி தெரிச்சு போகிறது, எல்லா இடத்துலையும் போகிறத நீங்கள் அப்படியே ஃபீல் நீங்கள் பண்ணலாம். பட் அப்படி அந்த பேஸ் ட்ராவல் பண்ணுறப்போ உங்களுக்கு மிட்ஸ் ஃப்ரீக்குவன்சியோ இல்லை லோ ஃப்ரீக்குவன்சியோ கண்டிப்பாக எந்த இடத்துலையும் அதை அஃபெக்ட் பண்ணலை. கிளியராக டிஸ்டிங்க்டாக இருக்குது. மிட்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ்னுடைய கிளாரிட்டி, மேல் வாய்ஸாக இருக்கட்டும் ஃபீமேல் வாய்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய கிறிஸ்ப்னஸ் கிளாரிட்டி பக்காவாக இருக்குது. எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கட்டும் அது எந்த இடத்துல எப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ரியலிஸ்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நாய்ஸ் கேன்சலேஷன் பக்காவாக இருக்குது. உங்களுக்கு அவுட்டோர்லேயும் சரி இன்டோர்லேயும் சரி அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நாய்ஸ் ஏத்தாப்பில் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டான சவுண்ட் கொடுக்கறதுனால என்னால் இதில் வந்து ஏஎன்சி வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ண முடிஞ்சுச்சு. டிரான்ஸ்பரன்சி மோடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரியல் டைமில் நம்ம காதில் நம்ம மாட்டிருக்கிறப்போ எக்ஸ்டர்னல் சவுண்டு உங்களுக்கு அப்படியே எந்த விதமான லேட்டன்சியும் இல்லாமல் உங்களுக்கு ரியல் சவுண்டை கேட்குது உங்களுக்கு. அப்படி கேட்டுட்டு இருக்கிறப்பையும் நீங்கள் மியூசிக் நீங்கள் கேட்குறப்போ மியூசிக்கோடைய குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை உங்களுக்கு. இதில் லோ லேட்டன்சி மோட்லாம் இருக்குது. நீங்கள் கேம்ஸ் கேமிங்லாம் போட்டு விளையாடுறவராக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். கால்ஸ் பேசுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய மைக்கினுடைய குவாலிட்டி பக்காவாக இருக்குது. நம்ம பேசுகிறப்போ அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு நம்ம பேசுகிறது மட்டும் கிளியராக கேட்குது. நாய்ஸ்லாம் அப்படியே க்ளீனாக கட் ஆகிட்டு உங்களுக்கு அவங்க பேச நம்ம பேசுகிற அந்த நம்மளுடைய வாய்ஸ் மட்டுமே அங்கே அங்கே பர்ஃபெக்டாக கேரி ஆகுது. அதே மாதிரி அவங்க பேசுகிறதும் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு க்ளீனாக கேட்குது. பேட்டரி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏஎன்சி ஆன் பண்ணி வச்சு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் தொடர்ந்து இதில் நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். ஏஎன்சி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா டென் ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி லைஃப் கிடைக்குது. இந்த சார்ஜிங் கேஸில் நம்ம போட்டு யூஸ் பண்ணுறப்போ ஓவராலாக ஒரு thirty eight to forty two hours வரைக்கும் தொடர்ந்து கேட்குற மாதிரி பேட்டரி லைஃப் தாராளமாக இதில் கிடைக்குது. டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டூயல் டைனாமிக் டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு லெவன் எம்எம் வூஃபரும் ஒரு சிக்ஸ் எம்எம் ட்வீட்டரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயர்பட்ஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது. இது தவிர ஒவ்வொரு இயர்பட்ஸுக்குள்ளேயும் அந்த வூஃபருக்கு ஒரு டேக்கு, அப்புறம் அந்த ட்வீட்டருக்கு ஒரு டேக்குங்க மாதிரி டூயல் டேக் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்டினுடைய குவாலிட்டியை வந்து டெஃபினட்டாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எல்லா விதத்துலையும் டெக்னாலஜி டெக்னாலஜி வைஸில் என்னென்ன பண்ண முடியுமோ தாராளமாக கொடுத்துருக்காங்க இந்த OnePlus Buds Pro த்ரீல. எனக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giri Giridhar, Giri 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 Giridhar. Giri Giridhar.